எல்லாருக்கும் வணக்கம். சனி மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி ஆகிட்டார். மே மாதத்தில் குரு, ராகு, கேது இவங்களும் பெயர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த பொது பலன்கள் அப்படின்னு வரும்போது இந்த நாலு கிரகங்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவமாக எடுத்துக்கப்படுது. ஜூன் மாதம் பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. உங்களோட ஜாதகம் என்ன நிலமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குமே தவிர பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் வந்து எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சரி, பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மீனமில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதம் தாங்க. அதை இல்லைன்னெல்லாம் வந்து மறுக்கலை. சில விஷயங்களில் நீங்கள் கவனமாகவும் இருந்துக்கணும் தான். அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்தை சொல்லலாம். உடல் நலத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது தான். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா செலவுகளில் சொல்லணும். அதாவது உங்களுக்கு பணவரவு அப்படின்றதெல்லாம் கிடைக்கும் தாங்க, அது கிடைக்காதுன்னு நான் சொல்லலை. செலவுகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் இஷ்டத்துக்கு நல்லா செலவு பண்ண வைக்கும் இந்த மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா. கையில் ஒரு நூறுரூபா தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நூறுரூபாயும் செலவு பண்ணுவோம், அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு அசால்ட்டுத்தனத்தை கொண்டு வரும். ஏன்னா இந்த மாதம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு குருட்டுத்தனமான நம்பிக்கை, குருட்டுத்தனமான தைரியம்னு சொல்கிறோம் பாருங்கள், அதெல்லாம் கொஞ்சம் ஏற்படத்தான் செய்யும் உங்களுக்கு. ஆ என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு அசால்ட்டுத்தனத்தை கொண்டு வரும்.
அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா கோபம் அப்படின்றது கொஞ்சம் ஏற்படத்தாங்க செய்யும் உங்களுக்கு. அதனால் எந்தெந்த விஷயங்களுக்கு யார் யார்கிட்ட கோபப்படணுமோ அந்தந்த இடங்களில் மட்டும் கோபத்தை யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லா இடங்களையும் வந்து கோபத்தை யூஸ் பண்ணிகிட்ருக்காதீங்க. அது தேவையில்லாத பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும், தேவையில்லாத மனஸ்தாபங்களை தான் ஏற்படுத்தும். நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா விஷயங்கள்லையுமே சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள் உங்களுக்கு. ஏன்னா வேலை வாய்ப்பு அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தோம்னா இந்த மாதம் அப்படின்றது ரொம்பவே நல்லாயிருக்கு. உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திடும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு தொழில் வகையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு முன்னேற்றம் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தாலும் சில பேருக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த தொழில் வகையில் சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் அவசரப்பட்டோமோ அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்கும். ஏன்னா அந்த பண விஷயங்கள், அதே மாதிரி வந்து தொழில் சார்ந்து புதுசாக முதலீடுகள் பண்ணுறது அப்படின்றதுலலாம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். மாணவ மாணவிகள் உங்களுக்கு படிப்பு சம்பந்தமாக சொல்லணும் அப்படின்னா ஓரளவுக்கு பரவாயில்ல தான். ஆனாலும் நீங்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்திக்கிற மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து இந்த மாணவ மாணவிகள் அப்செட் ஆகாதீங்க.
குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, குடும்பத்தில் ஓரளவுக்கு சந்தோஷம் அப்படின்றத தாங்க கொண்டு வரும். அதில் இந்த கணவன் மனைவிக்குள்ளெல்லாம் இருந்த அந்த தவறான புரிதல்கள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் மாறத் தொடங்கும். ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றதெல்லாம் கொண்டு வரும். உங்களோட ஜாதகமில் இப்போ நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் அப்படின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பொது பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தை பாக்கியத்துக்கெலாம் இந்த ஜூன் மாதம் கிரகநிலைகள் ஓரளவுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு ஜூன் மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்சி ஒன்றும் கவலைகள் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை நல்ல விதமாக பிறந்துடும். நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணுன்னா இந்த வேலை பார்த்துட்ருக்கவங்க, இங்கே வேலை பார்க்கவே பிடிக்கலங்க, நான் இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஒரு நல்ல இடமா பார்த்து போகலான்ட்டுருக்கேன் அப்படின்லாம் சொல்லிகிட்ருக்கவங்களுக்கு தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஒரே விஷயம், உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் சாதகமாக அமையணும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே பொது பலன்கள் தான். உங்கள் பாட்டுக்கு ஆ வேலையெல்லாம் மாறலான்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு மாறிட்டுருக்காதீங்க. அதே மாதிரி சுபகாரியங்கள் அப்படின்றதும் சில பேருக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும் தான் உங்களோட ஜாதகம்லாம் நடக்கக்கூடிய தசாம்புத்திகள் சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா. வெளியூர் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது, வெளிநாடுகள் போகிறது அப்படின்ற மாதிரிலாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. அது உங்களோட வேலை தொழில் விஷயமா நீங்கள் போகணும் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, வெளிநாடுகளில் இருந்தோ இல்லை வெளி மாநிலங்களில் இருந்தோ உங்களுக்கான நல்ல விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படுற மாதிரியான வண்டி வாகனங்கள் வாங்கிறது, ஆடம்பர பொருட்கள் வாங்கிறது அப்படின்ற மாதிரியான நல்ல விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்னு பார்க்குறோம் அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த முன்கோபம் அப்படின்றனால கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கத்தான் செய்யும். அதை மட்டும் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வண்டி வாகனங்களில் போகிறது அப்படின்றது ஓவர் ஸ்பீட்லாம் வேண்டாம், நார்மல் ஸ்பீட்லேயே போங்க. ட்ராவலிங்கில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, எந்த வேலையுமே அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒதுக்கி வைக்காதீங்க. ஏன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு வரதான் செய்யும் உங்களுக்கு. இந்த மாதம் அப்படின்றது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அந்த செலவு, முன்கோபம், உடல்நலம் இந்த விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டிங்கனாலே போதுமானதான். மற்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு ஒன்றும் நெகட்டிவாக சொல்கிற மாதிரிலாம் இல்லை தான். புரிஞ்சுதுங்களா? கடவுள் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்காரு ஜூன் மாதத்தில். அதை நல்ல விதமாக எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.